ஹாய் ஹலோ சிஸ்டர் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து ஆன்லைன் ஜாப் பற்றி சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட ஏற்கனவேவும். ஷார்ட்ஸோ நம்ம வீடியோவோ உட்காந்து பார்க்குற டயத்தில் அதை பார்க்கலாம் கண்டிப்பாக. ஹரி டாக்கீஸ்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் சொல்லியிருந்தேன். உண்மையிலேயே நல்லா நிறைய ஜாப்ஸு, அதை முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி சின்ன சின்ன வேலைக்கு போய் தான் நம்ம சமாளிக்க முடியும். வேறு வழி ஆப்ஷன் இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு. ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம கையில் காசு இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் எதுனாலும் வாங்கிக்கிற செய்ய முடியும். அதாவது வீட்டில் அவங்களே டிபெண்ட் பண்ணியிருந்தோம்னா அவங்களுக்கும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதனால தான் சொன்னேன். கண்டிப்பாக வந்து முடியாது. ஏன்னா ஸ்டோர் ஓப்பன் பண்ணுறாருன்னு சொன்னாங்க சாரு, ரொம்ப சந்தோஷம். எல்லா இடத்துலையும் ஸ்டோர் ஓப்பன் பண்ணி கண்டிப்பாக இவங்க கொடுக்குற அமௌண்ட்டை வச்சு தான் நம்ம அங்கே பர்ச்சேஸே பண்ண முடியும். அப்போ இதுவே இல்லைன்றப்ப நம்ம எப்படி பர்ச்சேஸ் பண்ண முடியும்னு எனக்கும் தெரியலை. கண்டிப்பாக ஸ்டோரில் போய் வாங்குறவங்க ஒரு சிலர் வாங்குவாங்க. ஒன்று வெளியே வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வாங்கிடுவாங்க. நம்மளை மாதிரி இதில் போட்டுட்டு இதில் வர வருமானத்தை வச்சு தான் அதை வாங்க முடியும். அப்படின்றப்ப எப்படி நம்ம அதை பர்ச்சேஸ் பண்ணி வாங்க போகிறோன்னு எனக்கும் தெரியல. ஸோ கண்டிப்பாக நம்மளே இனி அடுத்து ஏதாவது ஒரு வேலையை ட்ரை பண்ணி சின்ன சின்ன வேலையை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது வந்து நம்பிக்கை இல்லாமல் சொல்கிறத காட்டிலும் நம்மளுக்கு அடுத்து வந்து எப்படினாலும் நம்ம கைவசம் ஒரு வேலை இருந்தால் மட்டுமே தான் நம்ம அடுத்த மூமெண்ட்டுக்கு போக முடியும். கண்டிப்பாக கம்பெனி வந்து நம்ம ஜூன் மாதம் வர வரைக்கும் எதையாவது ஒன்று சமாளிக்கணும். ஸோ யாரும் தைரியமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளை நம்மளே தைரியப்படுத்திக்கிடுவோம். யார் யார் அப்புறம் கமெண்ட் சொல்கிறவங்க வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது கமெண்ட்டில் சொல்கிற பார்க்குறப்ப. இருந்தாலும் நம்மளுக்கு நம்மளே தைரியத்தை வர வச்சுக்கிறோன்னு வேறு வழி இல்லை. ஜூன்றப்ப இந்த ஏப்ரல் வந்துருச்சு. ஏப்ரல் வந்தால் தான் பாதி நாள் முடிஞ்சுச்சு. இன்னும் மே மாதம் மட்டும்தான். அது வரைக்கும் காத்திருப்போம். கண்டிப்பாக ஏதாவது மிஸ்டேக்ஸாக இருந்துச்சுன்னா forgive and forget me all sister and brothers. இது எனக்கு நானே கூட சொல்கிற ஆறுதல்னு வச்சுக்கலாம். இதை நீங்கள் இது மிஸ்டேக்ஸாக எடுத்துக்காதீங்க. Thank.